சார் வணக்கம் சார். இது நம்ம விழுப்புரம் கலெக்டர் ஆஃபீஸ் பின்புறம் சார். இது சைட்டு. இது சைட்டு நம்ம பேர் வந்து AR golden சிட்டின்னு சொல்லு சார். ஆமாம் sir, Villupuram collector office back சைடே சார். அப்படியே பைபாஸ் டச்சிலே இருக்குது சார் இடம். இது பைபாஸ் சார். இது பைபாஸு. இது 50 அடி ரோடு சார். ஆமாம், சைட்டு அற்புதமான site sir. AR golden city சொல்லிட்டு சார். விழுப்புரம் கலெக்டர் ஆஃபீஸ் பின்புறமே சார். இது நல்லா அற்புதமான சைட்டு சார் இது.
மெயினில் போட்டாங்க.
ஆமாம் சார், ஒரே ஸ்ட்ரைட்டாக ரோடு போட்டிருக்காங்க. அப்படியே வடக்கு தெற்கு தான் சார் பிளாட்டு ஃபுல்லாகவே.
நீ ஒரு ஆள் நான் சொல்லி நீ அந்த இடத்த போய் போட்டு விட்டு கேட்ட என்ன சார்? சார் வணக்கம் சார்.
ஒரு ஒரு பிளாட்டு வந்து எல்லாமே 30க்கு 50, 30க்கு 40, 30க்கு 60, 30க்கு 70 எல்லாமே வீடு கட்டியனோட அந்த அளவுக்கு நல்லா முறையாக இருக்குது சார். ஆமாம் சார், AR golden சிட்டின்னு சொல்லிட்டு சார். இது அற்புதமான சைட்டு சார் இது. ஆமாம் சார், விழுப்புரம் நகராட்சி அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டு, DTP எல்லாமே இருக்குது சார். எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க போல இது. AR golden சிட்டின்னு சொல்லிட்டு சார். அப்படியே விழுப்புரம் கலெக்டர் ஹவுஸ் பேக் சைடில் இருக்குது சார். வீடு அற்புதமான வீடு கட்டலாம் சார். அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு போட்டு அப்படியே வடக்கு தெற்கு பிரிச்சிருக்காங்க சார் பிளாட்டை. ஆமாம் சார், இந்த பக்கம் 15 பிளாட்டு, இந்த பக்கம் 15 பிளாட்டு போட்டு பிரிச்சிருக்காங்க சார். சுற்றியுமே பில்டிங் தான் சார். ஆமாம், இது NH road bypass sir. Trichy இப்போ சென்னை NH டச்சிலே போட்டிருக்காங்க சார் சைட்டு.
AR golden சிட்டின்னு சொல்லிட்டு சார். இது ஸ்ட்ரைட் ரோடு, அப்படியே வடக்கு தெற்க போட்டு பிரிச்சிருக்காங்க சார். ஒரு ஒரு பிளாட் வந்து 30க்கு 50, 30க்கு 60, 30க்கு 40, 30க்கு 70 அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குது சார். ஆமாம் சார், அற்புதமான சைடு. விழுப்புரம் கலெக்டர் ஆஃபீஸ் பின்புறம் சார். இது கோல்டன் சிட்டி சொல்லிட்டு சார். DTCP/RERA and நகராட்சி அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க போல சார். எல்லாமே இருக்குது சார். அது வந்து நம்ம பைபாஸ் சார். அது நம்ம கரெக்டாக வந்து திருச்சி சென்னை NH டச்சில் போட்டிருக்காங்க சார். நேரடி ஓனர் தான், நீங்கள் நேரில் வந்து ஓனர்கிட்ட வந்து பேசிடலாம் சார். அதான் சார், சதுரடி வந்து 3500 ரூபாய் சொல்கிறாங்க. அதில் ஏதாவது கம்மி பண்ணி கீழே வந்து ஏதோ 100 200 பேசி குறைச்சிடலான்றாங்க சார். ஏன்னா இங்கே எல்லாமே 4 ரூபா போகுது கலெக்டர் ஹவுஸ் பேக் சைடில். இவங்க 3500 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசி குறைச்சி ஒரு 150 குறைச்சிக்கலான்றாங்க சார். 100 200. ஆமாம், NH டச்சில் போட்டிருக்காங்க சார். திருச்சி டு சென்னை NH டச்சில் கீழே இருக்குது சார். கோல்டன் சிட்டி சொல்லிட்டு. இது கீழே சர்வீஸ் ரோடு சார். இது 50 அடி ரோடு சார், தார் ரோடு. ஆமாம் சார், 50 அடி ரோடு டச்சில் இருக்குது சார் இடம். ஆமாம் சார், ரெண்டு பக்கம் ஸ்ட்ரைட்டாக ரோடு போட்டு வடக்கு தெற்கு பிரிச்சிருக்காங்க சார். கிழக்கு மேற்கு வீதியில் வடக்கு தெற்கு பிரிச்சிருக்காங்க சார். ஆமாம், எல்லா சைஸ்லையுமே இருக்குது சார் ஃப்ளாட்டு. 30க்கு 60, 30க்கு 40, 30க்கு 70 அந்த ரேஞ்சில் 30 70லேருந்து இருக்குது சார்.
உடனே குடியேறலாம் சார். வீடு எல்லாம் அப்படி வாங்கி வச்சுருக்காங்க சார். அது பைபாஸ் சார். பைபாஸ் டச்சில் போட்டிருக்காங்க சார். பைபாஸ் ஸ்ட்ரைட்டாக போகுது சார் அது.
இவங்களை ரெண்டு மூணு பேர்த்தையும் எடுத்துக்க. ஆமாப்பா.